Hello guys, welcome back to நம்ம சேனல் The Messy Magic. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்பெஷல் ஹாய். நான் பிரியங்கா. ஸோ நம்மளோட சேனல்ல நம்ம வந்துட்டு ஏர் ஃப்ரைட் அப்படின்ட்டு ஒரு சீரிஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். And இந்த சீரீஸ்ல நம்ம டென் டேஸ்க்கு டென் ஏர் ஃப்ரையர் ரெசிபிஸ் தான் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு வந்துட்டு episode five of air fried சீரீஸ்ல நம்ம பார்க்க போற ரெசிபி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பஃபலோ காலிஃபிளவர். பஃபலோ காலிஃபிளவரா எருமமாடு காலிஃபிளவரா அப்படின்ட்டு கேட்காதீங்க. அது என்ன, இதுக்கு ஏன் இந்த மாதிரி பேர் வந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்துட்டு வீடியோக்குள்ள பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற வீடியோஸ் எல்லாம் சீக்கிரமா உங்களை ரீச் ஆகும். விதவுட் ஃபர்தர் டிலே வாங்க வீடியோக்குள்ள போலாம். So first of all buffalo காலிஃப்ளவர்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர் வந்துட்டு ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து பஃபலோ சாஸ் ஊற்றிட்டு அதை நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி கொடுக்கறது தான் பஃபலோ காலிஃப்ளவர் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் வந்துட்டு பஃபலோ விங்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன் which chicken விங்ஸ்ல வந்துட்டு பஃபலோ சாஸ் மிக்ஸ் பண்ணி தருவாங்க. சாஸியாக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஸோ அதே ஒரு சிக்கன் வெர்ஷனுக்கு பதிலாக நம்ம வந்து காலிஃப்ளவர் வெர்ஷன் தான் செய்ய போகிறோம். அண்ட் இதுக்கு வந்துட்டு எதுக்கு பஃபலோ காலிஃப்ளவர் அப்படின்னு பஃபலோன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பஃபலோ சாஸ்னால இந்த பஃபலோ சாஸ் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நியூயார்க்ல பஃபலோ அப்படின்ற ஒரு இடத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால வந்துட்டு இதுக்கு அதோட அந்த இடத்தோட பேரே வச்சிடலாம் அப்படின்றதுனால பஃபலோ சாஸ்னு பேர் வச்சுட்டாங்க. ஸோ இது வந்துட்டு ஒரு காரமான ஒரு சாஸ் தான், வேற ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த சாஸ் அதுக்கப்புறம் வந்து காலிஃப்ளவர், ஆக மொத்தம் பஃபலோ காலிஃப்ளவர் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்துட்டு நீங்க இதுல சிக்கன் வெர்ஷன் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி தான் காலிஃப்ளவரை நம்ம ஃப்ரை பண்ணிட்டு பஃபலோ சாஸ்ல வந்து மிக்ஸ் பண்ண போறோம். பட் அதுக்கு பதிலாக நீங்க சிக்கனை ஃப்ரை பண்ணிட்டு பஃபலோ சாஸ்ல மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா chicken wings chicken buffalo wings ready ஆயிடும். ஸோ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துலாம் வாங்க.
ஸோ குக் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட பஃபலோ சாஸ் செய்கிறதுக்கு ஹாஃப் கப் அளவுக்கு ரெட் சில்லி சாஸ் எடுத்துக்கலாம். நீங்கள் ஹோம்மேட் சாஸ் அப்படி இல்லைனா வந்துட்டு ரெடிமேட் சாஸ் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அன்சால்டட் பட்டர், ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனி, இதெல்லாம் தான் சாஸ்க்கு தேவை. அடுத்து காலிஃப்ளவருக்கு ஒரு சின்ன சைஸ் காலிஃப்ளவர் ஃபுல்லாக எடுத்திருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு கிறிஸ்பி ஆக்கிறதுக்காக, கார்ன்ஃப்ளவர் கால் கப் பைண்ட் பண்ணுறதுக்கு, கூடவே மைதா அரை கப் அளவுக்கு எடுத்துக்கலாம். இப்போது சீசனிங்க்கு தேவையான அளவு உப்பு, white vinegar half tablespoon, இது வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் கால் டீஸ்பூன், காஷ்மீரி மிளகாய்த்தூள் கால் டீஸ்பூன். அப்புறம் இது எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணுறதுக்கு ஐம்பது எம்எல் போல் பால் எடுத்திருக்கேன்.
ஃபர்ஸ்ட் நம்மளோட பஃபலோ காலிஃப்ளவர் செய்யறதுக்கு எப்போதும் போல தண்ணியை சூடு பண்ணி கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம காலிஃப்ளவரை அதில் பிளான்ச் பண்ணி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவர்ல ஆக்சுவலி புழுலாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் சாகிறதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பிளான்ச் பண்றோம். இது கூட கொஞ்சமா கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா இன்னும் கூட பெட்டர்.
ஸோ இப்போ இந்த தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அதுக்குள்ள நம்ம வந்துட்டு நமக்கு தேவையான பஃபலோ சாஸை ரெடி பண்ணிடலாம். பஃபலோ சாஸ் செய்யறதுக்கு முதல்ல ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சாஸ் பேனை ஸ்டவ்ல வச்சிடலாம். சாஸ் பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டரை உள்ள சேர்த்துடலாம். இந்த பட்டர் ஃபுல்லாக நல்லா மெல்ட் ஆகட்டும். ஸோ நம்மளோட பட்டர் நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு ஹாஃப் கப் அளவுக்கு ஹாட் சாஸ் சேர்க்கிறோம். இது வந்துட்டு ரெட் சில்லி சாஸ் தான்.
நாங்கள் யூஸ் பண்ணது வந்துட்டு ஹோம்மேட் சாஸ். இந்த சாஸோட ரெசிபி நான் இன்னொரு வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன்.
இந்த சாஸை மெல்ட் ஆன பட்டர் கூட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விட்டுக்கலாம். சாஸ் கொதிக்க ஆரம்பிச்சோடனே ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஒயிட் வினிகர் சேர்த்துக்கலாம். இந்த ஒயிட் வினிகர் வந்துட்டு நம்ம காரத்தை கொஞ்சம் கம்மி பண்றதுக்கு அப்புறம் அந்த டேங்கியான டேஸ்ட் கொடுக்கறதுக்கும் உதவும். கடைசியா நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஒரு டேபிள் ஸ்பூன் ஹனியையும் உள்ள சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த சாஸ்க்கு ஆக்சுவலி பஃபலோ சாஸ்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா, இது வந்துட்டு எருமை மாடு சாஸ்லாம் கிடையாது. இது வந்து பஃபலோ, நியூயார்க்ல இருக்கிற பஃபலோ அப்படின்ற ஒரு ஊர்ல தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒரிஜினேட் ஆயிருக்கு. ஸோ அதனால தான் இதுக்கு வந்துட்டு பஃபலோ சாஸ் அப்படின்ட்டு பேர் வச்சிருக்காங்க. ஸோ இவ்வளோதான் நம்மளோட ஹோம்மேட் பஃபலோ சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு காலிஃப்ளவரை ஃப்ரை பண்ணிட்டு இந்த பஃபலோ சாஸ்ல கார்னிஷ் பண்ணி ரெடி பண்ணிடலாம். நம்மளோட சாஸ் ரெடி ஆகிறதுக்குள்ள நம்மளோட தண்ணி நல்லாவே பாயில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் ஃப்ளாரட்ஸ் எல்லாம் இதுக்குள்ள சேர்த்துட்டு பிளான்ச் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ள நம்ம வந்துட்டு இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ நம்மளோட பஃபலோ காலிஃப்ளவர் செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு மிக்சிங் பவுல்ல கார்ன்ஃப்ளவர், மைதா, அதுக்கப்புறம் வந்துட்டு அரிசி மாவையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூடவே நமக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெப்பர் பவுடர், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூளும் நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே பைண்ட் பண்றதுக்கு நம்ம வந்துட்டு தண்ணி யூஸ் பண்றதுக்கு பதிலாக கொஞ்சமா பால் யூஸ் பண்ணி நம்ம இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பைண்ட் பண்ணிக்கலாம்.
இதை வந்துட்டு பஜ்ஜி மாவை விட கொஞ்சம் லைட்டாக தின்னான கன்சிஸ்டன்சியில் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி கட்டி எதுவும் இல்லாத மாதிரி நல்ல ஒரு ஸ்மூத்தான மிக்சராக இதை வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வந்து சுடு தண்ணியில போட்டு பிளான்ச் பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவரை இந்த மிக்சர்ல போட்டு நல்லா கோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளோட காலிஃப்ளவர்லாம் நல்லா கோட் ஆகுற மாதிரி பரட்டி எடுத்துக்கலாம். அடுத்து நம்மளோட ஏர் ஃப்ரையர் பேஸ்கெட்ல ஆஸ் யூஷுவல் இந்த சிலிகான் பேஸ்கெட்டை போட்டு இதில் நம்மளோட காலிஃப்ளவர்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ நம்மளோட காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நம்ம ஏர் ஃப்ரையர் பேஸ்கெட்ல அரேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இது மேலே நமக்கு தேவையான அளவுக்கு ஆயிலும் லைட்டாக ட்ரிசில் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட காலிஃப்ளவர்ல ஏர் ஃப்ரையர்ல வச்சுட்டு ஒன் நைன்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு நம்ம இதை குக் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஸோ குக் ஆக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. செவன் மினிட்ஸ்க்கு அப்புறமா நம்ம ஒரு தடவை இதை மட்டும் திருப்பி போட்டுட்டு திருப்பியும் வந்து செவன் மினிட்ஸ்க்கு நம்ம குக் பண்ண போகிறோம்.
இப்போ நம்மளோட காலிஃப்ளவர் உள்ளே வச்சு ஆல்மோஸ்ட் எயிட் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி எல்லா காலிஃப்ளவரையும் திருப்பி போட்டுடலாம்.
ஸோ இப்போ நம்மளோட ஏர் ஃப்ரையர் ஆஃப் ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணி எப்படி வந்திருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ நம்மளோட காலிஃப்ளவர் எல்லாமே நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக ரெடியாக இருக்குது. இப்போ நம்மளோட பஃபலோ சாஸ் இது மேலே தடவிட்டு மறுபடியும் குக் பண்ணி எடுத்துடலாம். இது மேலே நம்ம வந்துட்டு நம்ம செஞ்சு வச்சிருக்க பஃபலோ சாஸ் தான் ஒரு ஒரு ஃப்ளோரட்ஸ் மேலேயும் தனித்தனியாக தடவிட்டு மறுபடியும் நம்ம வந்துட்டு இதை ஏர் ஃப்ரை பண்ண போகிறோம். ஒருவேளை உங்களுக்கு கோட் பண்ண கஷ்டமா இருந்துச்சு அப்படின்னா மறுபடியும் இதை எடுத்துட்டு இந்த மாதிரி கொஞ்சமாக பஃபலோ சாஸ் ஊற்றிட்டு இப்படி பிசைஞ்சு மறுபடியும் நம்ம ஏர் ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ இந்த ஆயில் எல்லாமே ஆல்ரெடி காலி ஆயிடுச்சு. ஸோ மறுபடியும் இந்த பேஸ்கெட்டோட பேஸ்ல வந்துட்டு நம்ம எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து பஃபலோ சாஸ்ல கோட் பண்ணி வச்சிருக்க காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இதுக்குள்ள அடுக்கி நம்ம ஏர் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட ஏர் ஃப்ரையர் பேஸ்கெட்டை மறுபடியும் நம்ம ஏர் ஃப்ரையர்ல வச்சுட்டு அதே ஒன் நைன்டி ஃபைவ் டிகிரி செல்சியஸ்க்கு நம்ம வந்துட்டு இன்னொரு செவன் மினிட்ஸ் குக் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நம்மளோட ஏர் ஃப்ரையர்லேருந்து இந்த பஃபலோ காலிஃப்ளவர் எல்லாத்தையுமே வெளியே எடுத்து பார்த்தா இப்படி செம்மையா கிறிஸ்பியா சிஸ்லிங்கா சூப்பரா இருக்கு. இப்போ இதை வந்துட்டு நம்ம ஆல்ரெடி இந்த பவுல்ல பஃபலோ சாஸ் போட்டு மிக்ஸ் பண்ணோம்ல, கொஞ்சம் பார்க்க கேவலமா தான் இருக்கு. பட் இந்த பவுல்லையே நம்ம வந்துட்டு இந்த காலிஃப்ளவரையும் போட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிடலாம். ஸோ நம்மளோட first batch of buffalo cauliflower ready ஆயிடுச்சு. இப்போ நம்ம அடுத்தடுத்த பேட்சஸையும் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ஸோ நான் பண்ணியிருந்த பஃபலோ காலிஃப்ளவர் ரொம்பவே யம்மி அண்ட் டேஸ்டியாக இருந்துச்சு. அதோட சாஸே வந்துட்டு வேற லெவல் டேஸ்ட்ல இருந்துச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபி வந்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. உங்க வீட்டில் ஏர் ஃப்ரை இல்லைன்னா ஆஸ் யூஷுவல் don't worry, இதை நீங்கள் வந்துட்டு ஆயிலில் கூட போட்டு ட்ரை பண்ணலாம். அண்ட் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம கீழே இருக்க லைக் பட்டனை கிளிக் பண்ணி உங்க ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ சென்ட் பண்ணி எனக்கு செஞ்சுதா அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. அண்ட் இதுக்கப்புறமா வரப்போற ஏர் ஃப்ரைட் ரெசிபிஸ் எல்லாத்தையுமே மிஸ் பண்ணாம பாக்குறதுக்கு மறக்காம தி மெஸ்ஸி மேஜிக் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமா நாளைக்கு இன்னொரு புது வீடியோட உங்களை மீட் பண்ணேன். Until then, tata bye.